மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ பாம்பன் பாலத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக வந்து பாம்பன் பாலம் வந்து லிஃப்ட் பண்ணியிருப்பாங்க. அதே வந்து நம்ம ஷூட் பண்ணி போட்டுருந்தோம். அந்த டெஸ்ட் தான் பேலன்சிங் இருந்துச்சு. இப்போ இங்கே என்ன ஒர்க் நடந்துகிட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிக்னலிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதாவது பழைய பாலத்தில் வந்து சிக்னல் வேறு இடத்துல இருந்துச்சு, புது பாலம் வந்து தள்ளி கட்டிக்கிறனால அந்த சிக்னல் வந்து அது பக்கத்தில் வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து அந்த ஒயரிங் கனெக்ஷன் கொடுக்குற ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நமக்கு அந்த பாலத்தில் பார்த்திங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கல் போஸ்ட்லேயும் வந்து இன்னும் கொஞ்சம் ரிமைனிங் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. பட் இதெல்லாம் இதுக்கும் சிஆர்எஸ்க்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா வந்து எலக்ட்ரிக்கல் மட்டும் முடிக்கிறாங்க. சிஆர்எஸ் வந்து எலக்ட்ரிக்கல் லோக்கோ இருந்தால் மட்டும்தான் ரன் பண்ண முடியும். எலக்ட்ரிக்கல் லோக்கோலாம் வராது. நான் வந்து ராம்நாத் டு மண்டபம் வந்து ராம்நாத் டு ராமேஸ்வரம் வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் எதுவுமே கம்ப்ளீட் ஆகலை. பாலத்தில் மட்டும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்னா நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். நம்ம பெரிய பெரிய அப்டேட்லாம் எதுவும் பார்க்க போகிறது கிடையாது. சின்ன சின்ன ஒரு முக்கியமான விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நம்ம இந்த புதிய பாலம் கட்டி முடிச்சிட்டாங்க. இதை பற்றி வந்து மக்களாகிய நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறனால ஒரு சில விஷயங்கள் நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வந்து சென்ட்ரு பிரிட்ஜுக்கு வந்துட்டேன். ஸோ சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து நான் அன்றைக்கி உங்களுக்கு லிஃப்ட் பண்ணும்போது காமிச்சிருக்கோம், க்ரீன் கலர் ட்ராக் இருக்கும். ஏன் அந்த இடத்துல மட்டும் க்ரீன் கலர் ட்ராக் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காண்டி தான் போட்டிருக்காங்க. ஸோ இது கிங்கிட்ட அவங்க ஒர்க் பண்ணும்போது இது வந்து உள்ளே உள்ள ட்ராக் வந்து வெளியே உள்ள ட்ராக் அது எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிற பார்க்குறக்காண்டி அதை வந்து ரிமூவ் பண்ணி செப்பரேட்டாக போட்டிருக்காங்க. நான் விசாரிச்ச வரைக்கும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தோம்னா பாலத்தை லிஃப்ட் பண்ணியிருப்பாங்க. லிஃப்ட் பண்ணும்போது நம்ம வந்து பார்த்துருப்போம். இதோட ஹைட்டு மொத்தம் பார்த்தோம்னா இது வந்து இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா லிஃப்ட்டு ஸ்பேன் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. லிஃப்ட் டவர்னு சொல்லுவாங்க. லிஃப்ட் ஸ்பேன் டவரில் லிஃப்ட் டவர். இந்த லிஃப்ட் டவரோட மொத்த ஹைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 17 மீட்டர். 17 மீட்டர்னா கிட்டத்தட்ட எத்தனை அடி அப்படின்னு பார்த்துடலாம். 59.5 அடி. நம்மளோட லிஃப்ட்டு வந்து லாஸ்ட்டாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 மீட்டராச்சும் ஒசத்திருப்பாங்க. அதாவது கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து 42 அடி. கடல் மட்டத்திலிருந்துலாம் அந்த லிஃப்ட் டவரோட அந்த பேஸ்லேருந்து 42 அடி. கடல் மட்டத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். ஏன்னா வந்து கடல் தண்ணி கீழே இருக்குல்ல, அதனால். ஸோ இந்த பாலம் வந்து நம்மளோட பஸ் பாலம் அளவுக்கு தான் திறந்தாங்க. ஃபுல்லாக திறக்கணும் பார்த்தீங்கன்னா பஸ் பாலம் அளவுக்கு தான் பிளானே. ஸோ என் பஸ் பாலம் அளவுக்கும் திறந்தா போதும் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த வழியில் தான் கப்பல் போகும். அதை விட பெரிய கப்பல் எதுவுமே போக போகிறது கிடையாது. பட் எலக்ட்ரிக்கல் ஒர்க் இங்கே வந்து நான் கட் ஆகும்னு சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. பட் எலக்ட்ரிக்கல்லாம் கட் ஆகாது. எலக்ட்ரிக்கல் ஏன் கட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எலக்ட்ரிக்கல் சப்ளை இருந்தால் மட்டும்தான் ரெண்டு சைடுமே மோட்ரு வச்சுருப்பாங்க. அந்த மேலே பார்க்குறீங்களா பேஸ், இந்த மாதிரி இந்த ரெண்டு பேஸ்லேயுமே இந்த மோட்ரு வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் வந்து எலக்ட்ரிக்கல் வந்து கட் ஆகுது. எலக்ட்ரிக்கல் ஒயர் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு லிஃப்ட் அந்த டவர்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு சின்ன போஸ்ட் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அதில் வந்து வளைவு மாதிரி இந்த ஒயர் போதா, நம்மளோட மெஷரிங் டேப்பில் ஸ்டீல் டேப்பில் எப்படி நம்ம வெளியில் இழுக்கிறோம் மறுபடியும் உள்ளே விடுறோம்ல, ஸோ அது மாதிரி வந்து அதுக்கேற்றாப்புல இந்த ஒயர் வந்து இந்த சைடு இருந்து எக்ஸ்பேன்ஷன் ஆகிக்கும். அதே மாதிரி அங்கிட்டு இது ஃபுல்லாக வந்து நம்மளோட அந்த லிஃப்ட் ஸ்பேனுக்கு அடியில் கூடி வந்து மண்டபம் சைடு உள்ள லிஃப்ட் ஸ்பேன் டவர் இருக்கும்போது இந்த சைடும் இருக்கும். நான் நல்லா ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். ஸோ தெரியுதானே உங்களுக்கு? கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து அதை பாருங்கள். ஏன்னா வந்து ரெண்டு சைடு உள்ள மோட்டருக்கும் பவர் வேணும், அப்போ தான் அந்த இது வந்து ஆப்ரேட் ஆகும். ஸோ இதோட மெயின் ஆப்ரேஷன்ஸ்லாம் பாம்பன் சைடு உள்ள இதில் தான் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா வந்து அங்கெல்லாம் வந்து மேஜராக வந்து பாம்பன் கரைப்பகுதியில் இருந்து தான் இதுக்கான மின்சாரங்கிறது வருது. நான் சொல்கிறது இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. என்னென்னா வந்து நம்ம பழைய பாலம் வந்து மேனுவலாக கையால் சுற்றுறனால வந்து அதுக்கு எலக்ட்ரிக்கல் பவர் தேவையில்லை. இங்கே வந்து ஒரு மோட்டார் மூலியமாக மேலே தூக்கும் போது ரெண்டு சைடும் எலக்ட்ரிக்கல் பவர் தேவை. அதனால் வந்து எலக்ட்ரிக்கல் பவர் வந்து கட் ஆகாது. அதே மாதிரி இன்டர்லாக்கிங் பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்டர்லாக்கிங் பணிகள் எதை சொல்கிறோம்னா, நம்ம சிக்னலிங் இப்போ வந்து நம்மளோட லிஃப்ட் டவரை தூக்கும்போது வந்து சிக்னல் துண்டிக்கப்பட்டால் ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் சிக்னல் துண்டிக்கப்படும். இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷண்டிங் ஒர்க்கு பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரிலாம் நடக்காது. ஏன்னா பழைய பாலத்தில் எப்படின்னா ஒரு ப்ளக் பாயிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து பிரிச்சுட்டு மறுபடி மாட்டிடுவாங்க. அப்போ வந்து அந்த டைமில் வந்து அந்த சிக்னலிங் வந்து ஸ்டாப் ஆகும். ஸோ அதுக்கெல்லாம் மாற்று வழி இருந்துச்சு. இதில் எல்லாமே வந்து அந்த நான் சொல்லியிருந்தேன்ல ஒயர், அது மூலியமாக எல்லாமே கொண்டு போயிட்டாங்க. ரிமைனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கரைப்பகுதியில் உள்ள சிக்னலுக்கு வந்து, அதாவது அந்த இடத்துல பழைய பாலத்துக்கிட்ட இருந்து வருது பார்த்தீங்களா கனெக்ஷன், அந்த கனெக்ஷனை வந்து கட் பண்ணி இதில் கொடுக்கணும். ஸோ அது மட்டும்தான் ஒர்க்கு. அடுத்து பார்த்தோம்னா நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்போம். இதில் வந்து பாலத்தில் வந்து ரொம்ப கலர் கலராக லைட் இருந்துச்சு. பட் வந்து லிஃப்ட் தூக்கும்போது அந்த மாதிரி நிறையா கலர்லாம் கொடுக்கல, ஒரு சில கலர் தான் கொடுத்துருந்தாங்க. ஏன் அதெல்லாம் கொடுக்கல அப்படின்னு பார்த்துருந்தீங்கன்னா, ஸோ அதில் இன்னும் கொஞ்சம் ரிமைனிங் ஒர்க் இருக்குது. அதெல்லாம் சின்ன சின்ன ஒர்க்ஸ் தான். என்ன ஒர்க்ஸ்னால் அதெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. ப்ரோக்ராம் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அந்த ப்ரோக்ராம் இந்த லைட் எப்படி எப்படிலாம் மாறணும் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். ஸோ உதாரணத்துக்கு நம்ம சென்னை ரிப்பன் பில்டிங் இருக்குல்ல, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம கீழே வந்துட்டோம். கீழே வந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சன்செட்டில் நம்மளோட பாலம் அந்த சென்டரில் உள்ள லிஃப்ட் ஸ்பேன் வந்து கிட்டத்தட்ட வந்து 650 டன் இருக்கும். இந்த 650 டன்னையும் வந்து ஈவனாக பேலன்ஸ் பண்ணணும். அதாவது நம்ம வந்து எடை வந்து சமமாக இருக்கணும். இந்த எடை மேல் நோக்கி போகும்போது அதுக்கு சமமான எடை வந்து கீழ் நோக்கி வரணும். அதுக்காண்டி தான் அதில் வந்து கவுண்ட் ரேட்டு கொடுத்துருப்பாங்க. நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். பட் நான் இதை வந்து கீழே வந்து ஷூட் பண்ணுற வாய்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு பின்னாடி தான் கொடுப்பேன். ஏன்னா வந்து அந்த இடத்துல காற்று வந்து அதிகமாக இருக்கனால அந்த இடத்துல நான் வாய்ஸ் கொடுக்க மாட்டேன். கொடுத்தாலுமே நான் மைக் போட்டு வாய்ஸ் கொடுத்தாலுமே உங்களுக்கு கிளியராக இருக்காது. ஸோ இங்கேருந்து பாருங்கள் இந்த வியூ எப்படி இருக்குன்னு. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து அக்டோபர் 15 ட்ரெயின் ஓடிருந்தும் சொல்லியிருந்தாங்க. பட் சொல்லியிருந்தாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லோரும் எக்ஸ்பெக்ட் பண்ணது அக்டோபர் 2ன்னு சொன்னாங்க. அக்டோபர் 15 ஓடிருன்னு எதிர்பார்த்தாங்க. ஸோ அக்டோபர் 15 ட்ரெயின் ஓடாது. இப்போ வந்து அக்டோபர் 5ஆம் தேதி ஆச்சு. ஸோ இன்னும் வந்து 10 நாளில் இருக்குது. அதுக்குள்ளே வந்து ட்ரெயின் சர்வீஸ் ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னால் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகாது. ஆனால் வந்து அக்டோபர் மாதம் ட்ரெயின் ஓடிடும். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமே கிடையாது. வர்ற வீக் வந்து ஹைலி சான்சஸ் வந்து நம்ம சிஆர்எஸ் எதிர்பார்க்கலாம். இந்த இடத்துல பாம்பன் பிரிட்ஜின்னு போர்டு வச்சுருக்காங்க. இதில் வந்து தமிழ் மட்டும் மேலே போயிருந்தால் நல்லாயிருக்கும். மொத்தமாக வந்து இங்கே என்ன ஒரு டீட்டெயில் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா 99 கர்டர் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு கர்டரோட லென்த் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18.30 மீட்டர்ஸ். ஸோ அதுக்கு கீழே ரெண்டு இருக்குது. அது என்னன்னு நான் வந்து டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன். ஸோ அடுத்து பார்த்தோம்னா பாம்பன் பாலம் திறந்து ரயில் சேவை போகிறதுக்கும் வந்து ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் ஒர்க்குக்கும் சம்மந்தமே கிடையாது. ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் ஒர்க்கு முடிச்சு தான் நமக்கு வந்து ராமேஸ்வரத்துக்கு ரயில் போக்குவரத்து தொடங்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷம் ஆயிரும். நம்ம வந்து already Rameswaram railway station work பற்றி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம போடல, கண்டிப்பாக நான் அதை எடுத்து அப்டேட் பண்ணுறேன். அங்கே வந்து இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. முதல் கட்டமாக ஒரு 2 அல்லது 3 நடைமேடைகளை வந்து தயார்படுத்திடுவாங்க. தயார்படுத்திட்டு ரயில் சேவையை துவங்கிடுவாங்க. இன்னும் வந்து ஒரு வருஷம் ஆகும் ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் ஒர்க் முடிய. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து தேவையான அமிட்டிஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பேசஞ்சர் வெயிட்டிங் ஹால்லேருந்து ரிசர்வேஷன் கவுண்டர்லேருந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு என்ன நம்ம கட்டமைப்பு வேணுமோ அது எல்லாமே வந்து ஸ்டேஷனோட நார்த்து சைடு பில்டிங்கில் வந்து வச்சுருக்காங்க. அதை ஓல்டு பில்டிங்கில். ஸோ வந்து நியூ பில்டிங் வந்து புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நியூ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த ஓல்டு பில்டிங்கை இடிப்பாங்க. அது வரைக்கும் இதில் வந்து செயல்படும். அதனால் வந்து ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் திறக்கிறதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. கண்டிப்பாக நமக்கு வந்து அக்டோபரில் ட்ரெயின் சர்வீஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் அது அக்டோபர் லாஸ்ட்டில் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு மேபி அதிகமான சான்சஸ் இருக்குது. அக்டோபர் 20 to 28க்குள்ளே train service start ஆகிடும். இவ்வளோ கிடுக்குப்பிடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கடல் மேலே அமைஞ்சிருக்க பாலம் அப்படிங்கிறதுனால சிஆர்எஸ் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். இந்த சிஆர்எஸ் அப்படிங்கிறது கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி, அதாவது அவர் வந்து இது ஒரு தன்னாட்சி அமைப்பு. இவங்க வந்து ரயில்வேக்கு கீழே வர மாட்டாங்க. இது வந்து ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட், அதாவது ஏர்கிராஃப்ட் டிபார்ட்மெண்ட் கீழே வரும். ஸோ இவங்க வந்து சாட்டிஸ்ஃபேக்டரி எல்லாத்துலேயும் ஓகே அப்படிங்கிற போது மட்டும்தான் வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு இப்போ வந்து ஏன் இது டிலே ஆச்சுன்னா, ஸோ சிஆர்எஸ் வரும்போது இந்த லிஃப்ட் டவர் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகணும் அப்படின்னு பல கட்ட சோதனைகள்லாம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட நம்ம சொல்லியிருந்தோம்ல 11:30 வரை மணிக்கும் நம்ம அங்கே நின்று ஷூட் பண்ணோம். அது வரைக்கும் நம்மளை லிஃப்ட் டவர் மேல் தூக்கி இருந்துச்சு. அந்த ரோப்போட ஸ்ட்ரென்த்துலேருந்து எல்லாத்தையும் செக் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் முடிச்சு தான் நம்மளுக்கு வந்து புதிய பாலம் வந்து ரொம்ப சீக்கிரம் வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர இருக்காங்க. கொண்டு வரல, கொண்டு வந்துடுவாங்க. சிஆர்எஸ் முடித்தா வந்து நமக்கு அடுத்து வந்து ரயில் சேவை தான். ஓகே, நம்ம கொடுக்குற லாஸ்ட் அப்டேட் இதுவாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் வந்து இனிமேல் பாம்பன் பாலத்தில் ஒர்க் அப்டேட்லாம் வராது. ஸோ அடுத்து வந்து சிஆர்எஸ் நடக்கும்போது மேற்படி ஏதாவது ஒர்க் நடந்தால் அவங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் மற்றும் ரயில்வே அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.